ரீடிங் எடுக்க வந்த TNEB-ல ஒர்க் பண்ற ஒரு எம்ப்ளாயி ரெசிடென்ஷியல் கரண்ட்டை காமன் கரண்ட்ல மாத்தி விட்டு போயிருக்காரு. இப்போ வந்து நம்ம காலையில கால் பண்ணதுக்கு அவர் சொன்னாரு, சேவைங்கிறது ஒரு வாட்டி தான் செய்ய முடியும், ஓயாமலாம் செய்ய முடியாதுமா. அவர் பண்ண தப்புக்கு நான் அப்ளிகேஷன் ஃபார்முக்கு ஃபீஸ் கட்டணுமா, அப்போ நீங்க தானே மாத்தி விட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த இபி ஆஃபீஸ்ல இருக்கிற ராஜவேல் அவருக்கு வந்து கால் பண்ண போறோம். நான் இப்போ யார் மேல நான் ஆக்சுவலா இது தப்பு வரும் இந்த காமன் இபிக்கு மாத்துனது?
ம். இது யார் மேல தப்புன்னு நான் எப்படிமா சொல்றது நானு?
1200 இந்த 2000 ரூபாங்கிறது அவங்களுக்கான ஃபீஸா இல்ல லஞ்சமா? ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோவா இது மாறுமா, ஒரு கேள்வி கேட்குற வீடியோவா இது மாறுமா அப்படின்றது நம்மளுக்கு இந்த வீடியோவோட எண்டில் நமக்கு கிடைக்க போகிற ரெஸ்பான்ஸ்லேருந்து தான் இருக்குது, அவங்க சைட்லேருந்து. ஸோ என்ன நடந்ததுன்னு நான் வந்து ஸ்டார்டிங்லேருந்து சொல்லிடுறேன். நம்மளோட வீடு வந்து குன்றத்தூரில் ஒரு நம்மளோட ஒரு வீடு ஒன்று இருக்குது. அது வந்து அப்பார்ட்மெண்ட். கீழே 2 வீடு, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 2 வீடு, செகண்ட் ஃப்ளோரில் 2 வீடு இருக்குது. ஸோ கீழே இருக்கிற 2 வீட்டில் ஒரு வீடு தான் நம்ம வந்து நம்மளோட வீடு. அதில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ரெசிடென்ஷியலுக்கு யூஸ் பண்ணுற வீடை வந்துட்டு காமன் கரண்ட்டில் மாற்றிருப்பாங்க. லைக் இப்போ வந்து நம்ம காமன் கரண்ட்னா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ காமன் இபி நம்ம எல்லாருமே கட்டுவோம். ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம்னா கண்டிப்பாக ஒரு காமன் இபின்னு ஒன்று வரும் இல்லையா, அதை வந்து நம்ம கட்டுவோம். சம்மந்தமே இல்லாமல் நம்மளோட வீட்டை வந்து வீட்டோட கரண்ட், ரெசிடென்ஷியல் கரண்ட்டை வந்து காமன் கரண்ட்டாக மாற்றி ரீடிங் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இது யார் மேலே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, நான் வந்து இபி ஆஃபீஸ்க்கு போனப்போ அங்கே என்கிட்ட சொன்னது ரீடிங் எடுக்க வந்தவங்க, அதை நான் அந்த ஸ்டோரியை ஃபுல்லாக சொல்கிறேன். ஸோ நம்ம வீட்டில் இருக்கிற டெனண்ட் அவர் என்ன பண்ணாருன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 மந்த்ஸாக கட்டின்னு இருக்கார். அவர் வந்து ஒரு 1.5 வருஷமாக நம்ம வீட்டில் இருக்கார். அவருக்கு வந்து இபி பில்லு 300, 400 அந்த மாதிரி தான் வரும். 500க்குள்ளே தான் அவரோட இபி பில்லே வரும். ஏன்னா அவர் மோஸ்ட்டாக வீட்டில் இருக்க மாட்டார், ரொம்ப கரண்ட் யூஸ் பண்ண மாட்டார் அப்படின்றதுனால 300, 400 தான் வந்து மேக்ஸிமமே அவருக்கு வந்துட்டு இருந்தது. சடனாக வந்து ஒரு 6-7 மந்த்ஸாக வந்து அவருக்கு என்னென்னா ஒரு 3000, 4000 அந்த மாதிரி தான் வந்து இபி வந்து பில்லு வந்துட்டு இருந்தது. அவர் என்ன நினச்சிட்டாருன்னா, ஓகே நம்ம வந்து ஏசி யூஸ் பண்ணுறதுனால நமக்கு வந்திருக்கு போல, நம்ம வந்து சம்மரில் இருக்கிறதுனால நமக்கு வந்திருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து பில்லு கட்டிகிட்டே இருந்தார். ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் எங்ககிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி இபி வந்து அதிகமாக வருதுக்கா, என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்புறமா அவரே வந்து அந்த வெப்சைட்டில் போயிட்டு பார்த்துட்டு, TNEB-யில் போயிட்டு லாகின் பண்ணி பார்த்துட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்மளோட வீட்டோட கரண்ட்டு காமனில் மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரி ஓகே ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து TNEB online அந்த இது இருக்குது இல்லைங்களா, அதுக்கு வந்து கால் பண்ணேன் 1912க்கு. ஸோ கால் பண்ணதுக்கப்புறமா அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் டேரெக்டாக இபி ஆஃபீஸ்க்கு போய் ஒரு லெட்டர் எழுதி கொடுங்க, அவங்க வந்து உங்களுக்கு இல்லை அவங்க வந்து நீங்கள் டேரெக்டாக இபி ஆஃபீஸ்க்கு போங்க, அவங்க உங்களை அசிஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் இபி ஆஃபீஸ்க்கு ஒரு நாள் போனேன். போனப்போ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, செம்ம மழை அன்னைக்கு நான் போனப்போ ஒரு 2 o'clock அந்த மாதிரி டைம் இருக்கும். ஸோ அப்போ போனப்போ அங்கே வந்து மேலே ஏறுறதுக்கு முன்னாடி Mangadu இபி ஆஃபீஸ்க்கு தான் நான் போயிருந்தேன். ஸோ அங்கே வந்துட்டு மேலே ஏறுறதுக்கு முன்னாடி கீழே படிக்கட்டு பக்கத்துலேயே வந்து ஒரு 2 பேர் உட்காந்துருப்பாங்க. அவங்க தான் வர பப்ளிக்கு வந்து என்ன நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ராசஸ்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுற 2 பேர். ஸோ அவங்க உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட போயிட்டு அந்த விஷயத்த நான் சொன்னதுக்கப்புறமா அது எப்படி மாறும், எந்த ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நான் வந்து ஏரியா சொன்னேன், வீட்டோட லேண்ட்மார்க் சொன்னேன். எல்லாமே சொன்னதுக்கப்புறமா அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, ரீடிங் எடுக்க வந்த எவனோ தான் பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க இதுக்கு முன்னாடி எங்கே நம்மக்கிட்ட வந்து ஏரியா கேட்கறதுக்கு முன்னாடி, அந்த அந்த லேண்ட்மார்க்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறாங்கன்னா, இது ரீடிங் எடுக்க வந்தவன் எவனோ ஒருத்தன் வந்து மாற்றி பண்ணியிருக்கான். எவன் பண்ணியிருப்பான்? ஏம்மா எந்த ஏரியாம்மா கரெக்டாக சொல்லு, எந்த லேண்ட்மார்க் அப்படின்னோடனே நான் இந்த ஏரியாவை சொல்கிறேன், என்னோட வீட்டோட லேண்ட்மார்க் சொன்னோன்னா, அதுக்கு நாங்கள் 2 பேர் தான் போவோம், நம்ம தானேப்பா போவோம் ரீடிங் எடுக்கிறதுக்கு, நம்ம லெட்டர் கொடுத்துட்டு வந்துட்டோம், அவங்க பார்த்துப்பாங்கன்னு சொல்லிட்டு பைத்தியக்காரத்தனமாக நம்பிக்கிட்டு விட்டுட்டேங்க. அப்போ நீங்கள் தானே மாற்றி விட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அதெல்லாம் நாங்கள் எதுக்குமா மாற்றி விட போகிறோம், எங்களுக்கு அந்த மாதிரிலாம் ஒன்றும் நாங்கள் ஒன்றும் பண்ண மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஜகா வாங்கிட்டாங்க. சரி ஓகே, நான் எனக்கு வந்து இதை வந்து மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு, இப்போ ஏஇ இல்லை, நீங்கள் வந்துட்டு நாளைக்கு இல்லை, நான் வந்து ஃப்ரைடேவோ சம்திங் போனேன். ஸோ அவங்க வந்து மண்டே வந்துட்டு நீங்கள் எனக்கு லெட்ரு ஏஇக்கு வந்து ஒரு லெட்டர் எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டு அதுக்கப்புறமா நமக்கு கொஞ்சம் ஒர்க் அது இதுன்னு இருந்ததுனால வந்து ஒரு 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 1 வீக் கிட்ட வந்து நம்மளால் போக முடியல. 1 வீக் அப்புறம் வந்து நான் ஏஇ கிட்ட போயிட்டு லெட்டர் எழுதி கொடுக்குறேன். கொடுத்ததுக்கப்புறமா கொடுக்குறதுக்காக போகிறேன். போகும்போது அவங்க என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, லெட்டர் மட்டும் எழுதி எடுத்துட்டு வான்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் லெட்டரை மட்டும் எழுதி எடுத்துன்னு போயிட்டேன். ஆனால் அங்கே போனதுக்கப்புறமா உங்களோட ஐடி ப்ரூஃப் ஜெராக்ஸ் வேணும்னாங்க, ஆதார் கார்டு ஜெராக்ஸ் வேணும்னு சொன்னாங்க. ஸோ நான் என்ன பண்ணேன்னா, இங்கேருந்து என்னோட ஓன் வெஹிக்கிளில் போகல, ஓன் வெஹிக்கிள் வந்து ஹஸ்பண்ட் எடுத்துகிட்டு வெளியே போன காரணத்தினால நான் வந்து ஆட்டோ புக் பண்ணி போயிட்டு அங்கே போய் இறங்கிட்டேன். ஸோ அங்கே லெட்டர் கொடுத்துட்டு அங்கே ப்ரொசீஜர் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம திரும்ப அங்கேருந்து ஆட்டோ போட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு நான் போனேன். அங்கே போனதுக்கப்புறமா சம்மந்தமே இல்லாமல் முதல்ல இன்ஃபார்ம் பண்ணாமல் சடனாக என்கிட்ட வந்து ஆதார் கார்டு ஜெராக்ஸ் கேட்டாங்க. எனக்கு அந்த ஏரியாவில் என்னென்ன எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியவே தெரியாது, கடை எங்கே இருக்குது, எப்படி போகணுன்ட்டு எதுவுமே தெரியாது அந்த ஏரியாவில். ஸோ நான் என்ன பண்ணேன்னா, ஓகே நான் நடந்தே போயிட்டு இது பண்ணலாம்னு சொல்லிட்டு செம்ம வெயில், கிட்டத்தட்ட நானும் நடக்கிறேன் நடக்கிறேன் நடக்கிறேன், ஒரு 1 கிலோமீட்டருக்கு மேலே நடக்கிறேன். எனக்கு வந்து அங்கே கிடைக்கல, எந்த ஒரு கடையுமே இல்லை, எல்லா கடையும் க்ளோஸாக இருக்குது. அன்றைக்கி என்ன லீவு நாளா என்ன ஏதுன்னு ஒன்றுமே தெரியல. அந்த ஏரியாவில் எல்லா கடையுமே அந்த ஜெராக்ஸ் எடுக்கிற கடை எல்லாமே லீவு. ஸோ நான் அவ்வளோ தூரம் நடந்து போயிட்டு என்னால் முடியலன்னு சொல்லிட்டு தெரிஞ்சவரோட அந்த ஒரு அண்ணன் இருக்கார், நம்ம அப்துல் அண்ணனோட வண்டி அவங்கள எடுத்துகிட்டு வர சொல்லி, அதுக்கப்புறமா அவங்க கூட போயிட்டு பக்கத்து ஏரியாவில் அங்கே அதுலேருந்து இன்னும் 2-3 கிலோமீட்டர் தள்ளி போனால் தான் ஜெராக்ஸ் எடுக்கிற கடையே இருக்குது. இதை நான் அங்கே வந்து கீழே அவர்கிட்ட கேட்டேன், ஆனால் இங்கேயே ஜெராக்ஸ் எடுக்க முடியுமா? ஒரு இபி ஆஃபீஸில் ஜெராக்ஸ் எடுக்கிற மிஷினோ பிரிண்ட் அவுட் எடுக்கிற மிஷினோ இருக்காதா? புரியல. Okay, it's okay. இன்னொன்று வந்து அவர்கிட்ட நான் கேட்டேன், இங்கே ஜெராக்ஸ் எடுக்க முடியுமா? அதெல்லாம் இங்கெல்லாம் எடுக்க மாட்டாங்கம்மா அப்படின்னாரு. ஒரு 50 பைசா வருமாங்க ஒரு A4 sheet. சரி என்ன விடுங்க, நான் வந்து எனக்கு வந்து நான் வந்து கொஞ்சம் நடக்கக்கூடிய ஒரு வயசில் தான் இருக்கேன், என்னால் நடக்க முடியும், I'm healthy அப்படிலாம் வச்சுக்கோங்களேன். ஒரு வயசானவங்களோ இல்லை ஒரு ப்ரெக்னென்ட் லேடியோ இல்லை நடக்க முடியாத யாராச்சும் ஒருத்தவங்க போனாங்கனாலும் இவங்க வந்து அப்போவும் அங்கே எடுக்க மாட்டாங்களா? இவங்க காசு போட்டால் A4 sheet வாங்குறாங்க, இவங்க காசு போட்டால் வந்து அந்த இது பிரிண்டருக்கு இபி பில்லாம் கட்டுறாங்க, இல்லை அந்த இங்கு பாட்டிலாம் இவங்க காசுலையா வாங்குறாங்க? இல்லை இல்லை. ஸோ பப்ளிக்காக தானே அங்கே அவங்க ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ ஒர்க் பண்ணும்போது நம்ம வந்து ஒரு A4 sheet கேட்டால் கூட அவங்களால அதை வந்து கொடுக்க முடியலை. நீங்கள் தான் வெளியே போய் எடுத்துன்னு வரணும். பிரிண்டிங் மிஷின் இருக்குது, பிரிண்டர் இருக்கு. ஜெராக்ஸ் இங்க எடுக்கலாம். எடுக்க முடியும். ஆனா நாங்க எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி இவங்க கிட்ட எதுக்கு சண்டை போட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நானும் கிளம்பி போயிட்டேங்க. போயிட்டு ஒரு ஜெராக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து குடுத்து, லெட்டரும் குடுத்துட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்த அன்னைக்கு அந்த அவர்கிட்ட வந்து கிட்ட போனேன். நான் வந்து ஜெராக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு நான் போறதுக்கு முன்னாடி அங்க வந்து கொஞ்சம் ஒரு கூட்டம் இருந்துச்சு. ஒரு ஒரு 6, 7 பேர் இருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் என்னென்னமோ சொல்லிட்டு இருந்தாரு. நான் திரும்ப போய் பார்க்குறேன், அந்த கீழ இருந்தவர காணோம். சாப்பிட போயிட்டாராம். அப்ப எவ்வளோ நேரம் நான் சுத்தியிருப்பேன் பாருங்க. ஒரு 7, 8 பேரோட பிரச்சனையும் முடிச்சுட்டு, அவர் சாப்பிட போயிட்ற வரைக்கும் வந்து நான் வந்து சுத்தின்னு இருக்கேன் ஜெராக்ஸ் எடுக்கிறதுக்கு. எடுத்துட்டு போயிட்டு அவர் இல்ல. நேரா மேல போனேன். ஏஇ இருந்தாரு. அவர்கிட்ட போயிட்டு, அவர்கிட்டயே கையெழுத்தும் வாங்கியாச்சு. அவர் வந்து குடுங்கம்மான்னு சொல்லிட்டு கையெழுத்து வாங்கிட்டு கீழ குடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு கீழ போயிட்டு அந்த அசிஸ்ட் பண்றதுக்கு 2 பேர் உட்காந்துட்டு இருப்பாங்கன்னு சொன்னேன் இல்லையா? அந்த படிக்கட்டு இறங்குற இடத்துல கீழயே அவங்க கிட்ட கொண்டு போயிட்டு, நான் அப்ப வரும்போது அவர் கீழ வந்துட்டாரு. ஸோ அவர்கிட்ட போயிட்டு அண்ணா இந்தாங்கன்னு சொல்லிட்டு குடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். அவரும் ஃபோன் நம்பர்லாம் வாங்கிக்கிட்டாரு. நான் கால் பண்றேம்மான்னு சொல்லிட்டு அனுப்பிச்சுட்டாரு. அன்னைக்கு நைட்டே சேம் டே நைட் கால் பண்ணாரு. கால் பண்ணி ஒரு லிங்க் ஒண்ணு உங்களுக்கு வரும். அந்த ஒரு ஓடிபி ஒண்ணு வரும் சொல்லுங்க. அதுக்கப்புறமா ஒரு லிங்க் வரும். அந்த லிங்க்ல போயிட்டு நீங்க ஒரு 235ஓ 130ஓ சம்திங் அத வந்து நீங்க கட்டிரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. எதுக்கு இவரு காசு கட்ட சொல்றாரு? என்னதுண்ணா அது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, அப்ளிகேஷனு நீங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்க்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படின்னாரு. சரி 235 ஓகே கட்டிடலாம். பட் அந்த 235ங்கிறது யாரு மேல தப்புக்கு? இப்ப நான் வந்து ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிட்டேன். நான் வந்து ஒரு ஃபியூஸ புடுங்கி விட்டேன். நான் வந்து ஒரு கரண்ட்ட புடுங்கி விட்டேன். எனக்கு வந்து ஒரு பிரச்சனை. நீங்க வந்து எனக்கு பண்ணி குடுங்கன்னு சொல்லிட்டு நான் போய் கேட்கிறேன் அப்படின்னா, அந்த 235 கட்டி அப்ளிகேஷன் ஃபார்முக்கு கட்டி நான் வந்து கம்ப்ளைண்ட் ரெய்ஸ் பண்ணி அவங்கள வந்து இத பார்க்க சொல்லலாம். பட் இதுல வந்து என்னோட தப்போ, எங்களோட தப்போ, எங்க டெனன்ட்டோட தப்போ, யாரோட தப்புமே கிடையாது. ரீடிங் எடுக்க வந்த ஒரு TNEBல வொர்க் பண்ற ஒரு எம்ப்ளாயி ரெசிடென்ஷியல் கரண்ட்ட காமன் கரண்ட்ல மாத்தி விட்டு போயிருக்காரு. அவரு பண்ண தப்புக்கு நான் அப்ளிகேஷன் ஃபார்முக்கு ஃபீஸ் கட்டணுமா? சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நம்ம கட்டிடலாம். ஒரு 230 ரூபாய்க்காக நம்ம வந்து இது பண்ணணுமா? அவங்க கூட சண்டை போட்டுட்டு இருக்கணுமா? அவங்க சீக்கிரமா வொர்க் பண்ணணும்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே என்ன யோசிப்போமோ அதை தான் நானும் யோசிச்சேன். சரி ஓகே நீங்க அனுப்புங்கன்னு சொல்லிட்டு அந்த லிங்க்கும் அனுப்புனார். அந்த லிங்க்கை டச் பண்ணி உள்ள போனா TNEB net ORGன்னு சொல்லிட்டு ஒரு ஆன்லைன் வெப்சைட் இருக்கும். அந்த வெப்சைட்குள்ள தான் நம்ம லாகின் பண்ணி நம்மளோட இபி பில்லாம் கட்டுவோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவோம். டீட்டெயில்ஸ்லாம் பார்க்குறது இது எல்லாமே பண்ணுவோம். அந்த லாகின் பேஜுக்கு போகுது. ஸோ நான் கிரெடென்ஷியல்ஸ்லாம் போட்டு லாகின் பண்ணதுக்கப்புறமா அந்த வெப்சைட்குள்ளே தான் போதே தவிர்த்து அவங்க அனுப்பின லிங்க்லேருந்து என்ன எதில் போய் காசு கட்டுறது? அந்த 230 ரூபா அப்ளிகேஷன் ஃபார்மை எதில் கட்டுறது எனக்கு தெரியல. சரின்னு சொல்லிட்டு ஓகே நமக்கு நெட்வொர்க் இஷ்யூவாக இருக்கும், நம்ம ஃபோனில் வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குது போலன்னு சொல்லிட்டு நான் வந்து 2-3 வாட்டி ஃபோன் மாற்றி என்னோட ஃபோனில் வந்து iOSல ஒரு வேளை ஓகே ஓப்பன் ஆகல போலன்னு சொல்லிட்டு ஆண்ட்ராய்ட் ஃபோன்லேருந்து ஒரு வாட்டி போட்டு பார்த்தேன். பார்த்தா அது வரல. லேப்டாப்பில் போட்டு பார்த்தோம், அதுலேயும் வரல. அக்டோபர் 3ஆம் தேதி திரும்பவும் அந்த அந்த சேவை மைய அதிகாரி, அந்த கீழே உட்காந்துட்டு இருந்தாருன்னு சொன்னேன் இல்லையா, அந்த இபி ரீடிங்லாம் எடுக்க வரவர், அவருக்கு கால் பண்ணுறேன். அவர் பேர் ராஜவேல். ஸோ ராஜவேல் அவருக்கு வந்து கால் பண்ணுறேன். அவர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, அந்த லிங்க் அப்போவே எக்ஸ்பைரி ஆயிருக்குமேம்மா அப்படின்னாரு. சரி, நான் திரும்ப அந்த லிங்க் அனுப்ப முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அவர் வந்து, என்னம்மா நீங்கள் அதெல்லாம் ஒரு வாட்டி வரும்போது அதெல்லாம் பண்ணிடணுமா, திரும்ப அது எக்ஸ்பைரி ஆயிடுச்சுன்னா இப்போ இருங்க, சரி ஓகே இருங்க நான் இன்னும் ஈவினிங் அனுப்புகிறேன் அப்படின்னாரு. சரி, அவர் அண்ணன் ஈவினிங் அனுப்புவாப்ல அப்படின்னு சொல்லிட்டு நானும் உட்காந்துருந்தேன். அதுக்கப்புறமா அவர்கிட்ட இருந்து எந்த காலும் வரல, திரும்ப எந்த ஒரு லிங்க்கும் வரல. நான் என்ன லூசுத்தனமாக நம்பிட்டு இருக்கேன்னா, நம்ம வந்து போயிட்டு இது கொடுத்துட்டு வந்துட்டோம், லெட்ரு கொடுத்துட்டு வந்துட்டோம், அவங்க வந்து இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து சரி பண்ணிருவாங்க. ஏஐ சைன் வாங்கியே நம்ம வந்து சீல் வேற வச்சு கொடுக்குறாரு, ஏஐ வந்து சீல் வேற வச்சு கொடுக்குறாரு. அப்படிப்பட்ட ஒரு லெட்டரு நம்ம கொடுத்துட்டு வந்துட்டோம். நம்ம வந்து இந்த பில்லை பொறுமையாக கூட இந்த 235ங்கிறது அடுத்த மாதம் இபி பில் கூட கூட சேர்ந்து வந்துருமோ என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லெட்டர் கொடுத்துட்டு வந்துட்டோம், அவங்க பார்த்துப்பாங்கன்னு சொல்லிட்டு பைத்தியக்காரத்தனமாக நம்பிக்கிட்டு விட்டுட்டேங்க. அதுக்கப்புறமா பார்த்தா இந்த மாதம் பில்லு ஜென்ரேட் ஆயிருக்கு. 300 ரூபா 400 ரூபா கட்டுற மனுஷனுக்கு 3400 ரூபா திரும்பவும். சரின்னு சொல்லிட்டு அந்த ராஜவேல் அவருக்கு வந்து காலையில் கால் பண்ணேன். ஆனால் இந்த மாதிரி இங்கேருந்து பேசுகிறேன்னா நான் ஆல்ரெடி உங்ககிட்ட பேசியிருந்தேன், ஞாபகம் இருக்குங்களா? சொல்லுங்க சொல்லுங்கம்மா அப்படின்னாரு. ஆனால் அந்த லிங்க் வந்து நீங்கள் அனுப்புனது வந்து ஒர்க் ஆகலைண்ணே, நான் உள்ளே போகும்போது அந்த வெப்சைட்குள்ளே தான் போகுது, காசு கட்டுற மாதிரி. அது நான் அனுப்புறதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அது வந்து கவர்மெண்ட்லேருந்து வர லிங்க்கு, அதில் போகலன்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னாரு. சரிண்ணே, அந்த லிங்க் நீங்கள் திரும்ப அனுப்புகிறேன்னு சொன்னீங்க, நீங்கள் அனுப்பவே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு வந்து தலைவன் என்ன சொல்கிறாப்புல அப்படின்னா, சேவைங்கிறது ஒரு வாட்டி தான்மா செய்ய முடியும், அதுக்கு தான் நாங்கள் இருக்கோம், ஓயாமலாம் செய்ய முடியாது அப்படின்றார். ஒரு வாட்டி சேவை செய்யறதுக்கு தான் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு வந்து காசு கொடுத்து சம்பளம் கொடுத்து வேலைக்கு வச்சிருக்காங்களோ?
சேவை செய்யறது முக்கியம் இல்ல, அதுக்கு ஒரு இது கொடுக்கணும்ல, சொல்யூஷனே இல்லையே.
சொல்யூஷனே இல்லையே. நீங்க செய்யற சேவை வந்து எங்களுக்கு ஒர்க் ஆகலைங்க. நீங்க செய்யற சேவை வந்து எங்களுக்கு சேவையா வந்து சேரவே இல்லை. நீங்க பாட்டு செஞ்சு விட்டு போயிடுறீங்க. அதனை செய்வேனையா செஞ்சு விட்டு போனதுக்கு அப்புறமா வேலை செய்தா வேலை செய்யலையா பாக்குறதுக்கு
2025ல இருக்கிறோம். ஒரு லிங்க் எக்ஸ்பீரி ஆனா மறுபடியும் ஒரு லிங்க் அனுப்புறதுக்கு கூட இது இல்லையா, சோர்ஸ் இல்லையா?
முடியாது. அவர்கிட்ட ஒரு சிஸ்டம் வச்சுட்டு தான் உட்காந்துட்டு இருக்காரு கீழே. அந்த லிங்க் அனுப்புறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாதுன்னு வச்சுக்கோங்களேன். இதுல வந்து இந்த விஷயம்லாம் கூட விடுங்க மக்களே, எனக்கு வந்து இந்த லிங்க் எக்ஸ்பைரி ஆகுது இதெல்லாம் கூட ஒரு இன்னொரு வாட்டி கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணி நம்ம வந்து லிங்க் கேட்டு கூட இது பண்ணிக்கலாம். அந்த 235 நம்ம கட்டவே தேவையில்ல. நம்ம பண்ணாத தப்புக்கு நம்ம 230 ரூபா அவங்களுக்கு மொய்யும் எழுதி, இதில் அன்னைக்கு என்கிட்ட சொல்கிறாரு, ஒரு 1500லேருந்து 2000 வரைக்கும் ஆகுமா அப்படின்னாரு. ஏண்ணே 2000 வரைக்கும் ஆகும், என்னண்ணே எதுக்குண்ணே அப்படின்னு கேட்டால், ஏஇக்கு வந்து நான் கொடுக்கணும்ல, அவங்க தான் வந்து இது பண்ணுவாங்க, அதில் வந்து நிறைய ப்ரொசீஜர் இருக்குது, 7-8 பேர்கிட்ட தாண்டி தான் வந்து இங்கே வரும். ஸோ ஏஇ கிட்ட வந்து நம்ம வந்து காசு கொடுக்கணும் அப்படின்னாரு. எதுக்கு கொடுக்கணும்? இவங்களே வருவாங்களாம், ரெசிடென்ஷியல் கரண்ட்டை காமன் கரண்ட்டில் மாற்றுவாங்களாம், மாற்றி விட்டு போயிடுவாங்களாம். அதுக்கு நம்ம போய் கேட்டோம்னா கம்ப்ளைண்ட் நீங்கள் கைப்பட எழுதி கொடுக்கணும்னு சொல்லுவாங்களாம். நம்ம கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறமா அப்ளிகேஷன் ஃபார்முக்கு ஒரு 230 ரூபா, அப்புறமா ஏஇ கைக்கா பாக்கெட்டுக்கான்னு தெரியலங்க, அதுக்கு வந்து ஒரு 1500லேருந்து 2000 வரைக்கும் கொடுத்தாதான் அவ்வளோ ப்ராசஸ்.
நான் என்ன பண்ணேன்? எனக்கு எதுக்கு அந்த காசு? நான் எதுக்கு குடுக்கணும்? எனக்கு புரியல. சரி, அந்த டைம்ல நான் என்ன யோசிச்சேன் அப்படின்னா, சொந்த வீடு வேற. தேவையில்லாம வந்து அவங்க தான் வந்து கரண்ட்ல அந்த இபி ஆஃபீஸ்ல வேலை செய்றாங்க. நம்ம எந்த பிரச்சனைனாலும் அவங்க கிட்ட தான் போய் நிக்கணும். அதனால எதுக்கு போய் நம்ம வந்து தேவையில்லாம சண்டை போட்டுக்கிட்டு, அதையும் குடுத்து தொலைச்சிருவோம்னு சொல்லிட்டு நான் ஒரு நிமிஷம் யோசிச்சேன். அந்த ஒரு நிமிஷம் யோசிச்சது தான் யோசிச்சுட்டு அடுத்த நிமிஷமே என்ன நானே செருப்பு கழண்டி அடிச்சுக்கிட்டேன். இதே மாரி எத்தன பேர்கிட்ட பண்ணுவாங்க? இத மாரி எத்தன பேர்கிட்ட ஒரு மனுஷனால பண்ண முடியும்? ஒரு இவங்களே போய் இவங்களே ஒரு விஷயத்த பண்ணி விட்டுட்டா, ப்ராப்ளம கிரியேட் பண்ணி பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ப்ராப்ளம இவங்களே கிரியேட் பண்ணி, இவங்களுக்கு இந்த ரூ. 1200 இந்த ரூ. 2000ங்கிறது அவங்களுக்கான ஃபீஸா? இல்ல லஞ்சமா? எனக்கு புரியலையே. இப்போ வந்து நம்ம காலையில கால் பண்ணதுக்கு அவர் சொன்னாரு, "சேவைங்கிறது ஒரு வாட்டி தான் செய்ய முடியும். ஓயாமலாம் செய்ய முடியாதும்மா" அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. ஆனா இப்ப என்னண்ணா பண்றது? எனக்கு ஒரு லிங்கையாச்சும் திரும்ப அனுப்பி விடுங்கண்ணே. நீ குடுத்த லெட்டர் எங்க இருக்குன்னே தெரியலம்மான்றாரு. இந்த படத்துலலாம் பார்த்துருப்போம்ல, போய் மனு குடுத்தோம்னா, அடுத்து வந்து பார்த்தா இது வடகடையில வடை மடிச்சிட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாரி நான் போயிட்டு, ஒரு நாள் என்னோட வேலையெல்லாம் நிப்பாட்டி வச்சுட்டு, போயிட்டு கிட்டத்தட்ட 1 1/2 மணி நேரம் வெயில்ல அலைஞ்சு திரிஞ்சு நான் வந்து ஒரு ஒரு ஜெராக்ஸ் எடுத்து, அப்புறமா லெட்டர் எழுதி அந்த ஜெராக்ஸையும் லெட்டரையும் பின் பண்ணி உங்க கையில பத்திரமா குடுத்துட்டு, ஏஐயோட சைனு, ஏஐயோட சீல் அதையும் வச்சு உங்ககிட்ட நான் குடுத்துட்டு வந்தா, அந்த லெட்டர் எங்க இருக்குன்னே தெரியலன்றீங்க.
வடகரையில.
ம். இது யாரோட பொறுப்புல வரும்னு எனக்கு தெரியல. இப்ப வந்து நான் என்ன நெனச்சேன்னா, இப்ப இவரு ராஜவேல் இவருக்கு வந்து இப்போ ஒரு 12:30க்கு எனக்கு கால் பண்ணுங்க. நான் ஃப்ரீ ஆயிருவேன். உங்கள மாதிரி வந்து நான் ஒரு 100 பேர சமாளிச்சுட்டு இருக்கேன். என்னால வந்து உங்ககிட்ட இப்ப பேச முடியாது. ஒரு 12:30 மணிக்கு கால் பண்ணுங்க. நான் ஃப்ரீ ஆயிட்டு பேசுறேன் அப்டின்னாரு. ஸோ இப்ப வந்து நம்ம அந்த இபி ஆஃபீஸ்ல இருக்கிற ராஜவேல் அவருக்கு வந்து கால் பண்ண போறோம். என்கிட்ட வந்து ஆல்ரெடி அவர் கான்டாக்ட் நம்பர் இருந்தது. நான் சேவ் பண்ணி வச்சிருந்தேன். பட் ஸ்டில் அந்த நம்பருக்கு தான் நான் கால் பண்றேன்றது தெரியணுன்றதுக்காக, நான் வந்து அவருக்கு திரும்ப டயல் பண்றேன். இதுதான் அவரோட நம்பர்.
நீங்கள் அழைக்கும் நபர் பதில் அளிக்கவில்லை. தயவு
12:30க்கு மேல கால் பண்ணுங்கன்னு அவர் தான் சொன்னாரு. ஸோ அவருக்கு கால் பண்ணேன். திரும்ப அகைன் ரீடயல் பண்றேன்.
நீங்கள் அழைக்கும் நபர் பதில் அளிக்கவில்லை.
ஸோ எஸ், இதுதான் வந்து நம்மளுக்கு கிடைச்ச ரெஸ்பான்ஸ். 2 வாட்டி கால் பண்ணேன். நான் திரும்ப ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு திரும்ப அடிக்கிறேன்.
நீங்கள் அழைத்த நபர் வேறு ஒருவருடன் பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் காத்திருக்கலாம் அல்லது பின்னர் மீண்டும் அழைக்கலாம்.
The person you have called is speaking to someone else. You can wait or call again later. आपने जिस व्यक्ति को कॉल किया है
கட் பண்ணிடு.
இல்லை, வெயிட் பண்ணுவோம்.
वह अन्य कॉल पर व्यस्त है। कृपया प्रतीक्षा करें या कुछ समय पश्चात प्रयास करें।
எடுக்கிறாரா?
நீங்கள் அழைத்த நபர் வேறு ஒருவருடன் பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் அழைக்கும் நபர் பதில் அளிக்கவில்லை.
ஹலோ அண்ணா, கேட்குதுங்களா? அண்ணா 12:30 கால் பண்ண சொல்லியிருந்தீங்கண்ணா. புரியலண்ணா.
என்னன்னு பாக்குறேன் நான் வந்து அந்த பழத்தை அது பழசு பண்ண முடியாது, அது கேன்சல் ஆயிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா.
புதுசு தான் மறுபடியும் பண்றேன் நான். அது எப்படி லிங்க்னு சொல்றேன் நான்.
ஆ
ஒரு 3 மணிக்கு மேல நான் கூப்பிடுறேன் சார்.
அண்ணா, இப்போ இந்த மாதம் பில்லு ஜென்ரேட் ஆயிடுச்சுண்ணா. 3400 ரூவா திரும்பவும் வந்திருக்குண்ணா.
ஆமா, நீங்க அப்படியே விட்டுட்டீங்க. பில் வரும்போது மட்டும் வரீங்க. நான் அப்படியே சொன்னேன்ல, வந்திருக்கலாம்ல ஆபீஸ் பக்கம்.
எப்போண்ணா ஆஃபீஸ் வர?
ஆபீஸ் வந்து ஏ பார்த்துருக்கலாம்.
அண்ணா அண்ணா நீங்கள் ஆஃபீஸ் வர சொல்லண்ணா, நீங்களே பார்த்துக்கிறேன் லிங்க் அனுப்புகிறேன்னு தானே சொன்னீங்க. நான் அதான் சரி ஓகே நீங்கள் லிங்க் அனுப்புனோன்னா அதில் பண்ணிக்கலாம்.
நான் பேமெண்ட் அனுப்பிச்சு நீங்க அதுலயும் கட்டலையா?
அது லிங்க்குள்ளே போக மாட்டேங்குதுண்ணா.
நான் என்னமா பண்ண முடியும்?
அந்த TNEB அந்த கவர்மெண்ட் வெப்சைட்குள்ளே தானே போகுது.
அது கவர்மெண்ட் லிங்க் அதான் நம்ம
லாகின் கிரெடென்ஷியல் போட்டு லாகின் பண்ணனா அதில் பேமெண்ட்டு இதுக்கே கூட்டு போக மாட்டேங்குது. ரீடைரக்ட் பண்ண.
எது இப்ப நீங்க போயிற மெத்தட் ஒன்றும் தப்பா இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்னங்கண்ணா?
நீங்க அது போற மெத்தட் எல்லாம் தப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். அது
இல்லைங்கண்ணா, அந்த லிங்கை கிளிக் பண்ணால் அப்படியே அந்த கூகுள் குரோம்குள்ளே தானே போய் போனேன்.
அப்படியே தான் வரும், அவ்வளவுதான். எல்லாமே அப்படிதான்.
ஆ ஆ அதுதாண்ணா.
நம்ம தமிழ்நாடு முழுக்க அப்படிதான். ஒரே சாஃப்ட்வேர் தான், அதுல ஒன்றும் மாற்றம் கிடையாது. உங்களுக்கு ஏன் வரலன்னு எனக்கு தெரியலையே.
ஆமாண்ணா. ஆனால் தெரியலண்ணா. ஒரு வேளை
ஆனா இங்க கவுண்டர்லயும் கட்ட முடியாதுமா. நம்ம கவுண்டர்ல கட்டுற மாதிரி இருந்தா அந்த பில்லை போடலாம்.
ஆ ஆ ஆ ஓகேண்ணா.
கவுண்டர்ல போடவும் முடியாது. உங்களுடைய பாஸ்வேர்டு, உங்களுடைய மொபைல் நம்பர் தான் உங்களுக்கு பாஸ்வேர்டு.
ஓகேண்ணா.
அதுல நீங்க போனா மட்டும்தான் அது யாருக்கு ஆதார் லிங்க்ல இருக்கோ அப்படிதான் பே பண்ண முடியும்.
ம் ம்.
இல்லைன்னா நான் கவுண்டர்ல நீங்க ஜிபே பண்ணுங்க, நான் கவுண்டர்ல கட்டலாம்னு சொல்லலாம்.
அண்ணா அண்ணா கிட்டத்தட்ட அது ஓகேண்ணா.
கவுண்டருக்கு வாய்ப்பே கிடையாது. பேமெண்ட் கட்ட முடியாதுமா அந்த மாதிரி.
ஆனால் 2 மாசமா நானும் இதுக்காக தான் இது பண்ணிட்டு இருக்கேன். தப்பு
சரிம்மா, நான் 2 மாசமா அனுப்பிட்டு இருக்கீங்க. நான் சொன்னேன்ல, நீங்க அடுத்த ஒரு வாரமாவது வரலாம்ல. அதுக்கு அடுத்து எங்களுக்கு எங்கம்மா மொத்தம் இல்ல சொல்றதை கேளுங்களா.
அண்ணா நீங்கள் வரவே சொல்ல அண்ணா நீங்கள் வர சொல்லியிருந்தீங்கன்னா வந்திருப்பேண்ணே.
நீங்க தான் சொன்னீங்க இவ்வளோ தூரம் வந்து வர முடியாது, நீங்களே கட்டுங்க போங்கன்னா என்னால் அந்த லிங்க்ல உள்ள போக முடியாது.
ஆ. அது நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா நான் வந்திருப்பேன்லண்ணா.
பர்சனல் அது உங்களுக்கு மட்டும்தான்.
நான் பார்த்துக்கிறேன்னு நீங்க சொன்னதுனால தான் நான் உட்டேன் நானு.
சரியா? உங்களுக்கு நீங்க அதுக்கு அடுத்து நீங்க தான் ஃபாலோ பண்ணணும். கவர்மெண்ட் என்னோட நிலைமைலாம் நீங்க ஒரு நாள் கூட உட்கார முடியாது. வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 240 பேராவது நான் பார்த்தாகணும்.
ம். சரிங்கண்ணா. அது புரியுதுண்ணா. அதனால அது அதெல்லாம்
அந்த மாதிரி பில்டிங் புரியுது, பில்டிங் இஷ்யூ அது கொஞ்சம் நீங்க தான் கொஞ்சம் ஸ்டெப் எடுக்கணும். அதுக்கு அடுத்து அதே கான்டாக்ட் நம்பர் இருக்கும், ஏஐ கான்டாக்ட் பண்ணலாம், அதுலயே வரும் உங்களுக்கு எல்லாமே செக்ஷன் அதுலயே வரும்.
ஏஇ கான்டாக்ட் நம்பர் இல்லைங்களே இல்லைங்களே என்கிட்ட எதுலயுமே. எதுல வரும்?
வெப்சைட்ல போனாலே வரும்.
வெப்சைட்ல ஏஇயோட கான்டாக்ட் நம்பர் வருமா?
வரும், எல்லாத்துக்குமே வரும். அந்த ஆதார் ஓடிபி சொல்லிட்டாலே போதும், அதுல இருந்து எல்லா ப்ராப்பர்ஸும் வரும்.
நான் வெப்சைட்குள்ள தாண்ணா போனேன். ஆனா எதுவுமே எனக்கு வரமாட்டேன்து. நான் வெப்சைட்குள்ள கிரெடென்ஷியல் போட்டு போனாலும் அந்த அந்த நீங்க
சரி, அதான் நீங்க அப்போ இல்லைன்னா எடுத்துட்டு வாங்க, ஆதார் கார்டெல்லாம் எடுத்துட்டு வாங்க, நான் ஆட் பண்ணி கொடுக்குறேன். மறுபடியும் இங்கேயே வச்சு கட்டிடுங்க.
திரும்பவும் வரட்டுங்களா அங்க?
ஆமா ஆமா, எங்க இருக்கிறீங்க?
அதுக்கப்புறம் ஏதோ நான் வடபழனியில இருக்கேண்ணா.
இங்க தானே வீடு உங்களுக்கு? இங்க இல்லைங்களா?
இங்க அங்க டெனன்ட் இருக்காருண்ணா. ஆமாண்ணா.
அங்கேயே வேணா கூட அங்கேயே ப்ரௌசிங் சென்டர் போக முடியுமா? ஏன்னா பக்கத்துல ஆன்லைன்ல ஆட் பண்றதுக்கு.
அந்த இ-சேவை மையமாண்ணா?
இ சேவை மையம் போயிட்டு இந்த மாதிரி டேரிஃப் அங்கேயே எல்லாத்தையும் முடிச்சுக்கலாம்.
ஆ ஓகேண்ணா. ம்.
முடிச்சுட்டு நீங்க நான் ஏஐ நம்பர் தரேன், அப்படியே நீங்க ஃபினிஷ் பண்ணிட்டு நீங்க சொன்னீங்கன்னா அவரே வரும், சேஞ்ச் பண்ணி விட்டுருவாரு.
ஆ ஓகேண்ணா. சரி. அப்புறம் ஏதோ இது அவருக்கு ஏதோ குடுக்கணும்னு சொன்னீங்களேண்ணா?
அதெல்லாம் வேணாம், நீங்க ஏற்கனவே பில்லே கட்டிட்டீங்களா? இல்ல
ஆமாண்ணா. இப்போ திரும்ப ரூ.
அது என்ன லெட்ஜர்ல வேற பாக்குறீங்க?
3400 வேற கட்டணும். இப்போ ரூ. 3400 வேற பில்லு வந்திருக்குண்ணா.
ஆமா, அது வேற, அவருக்கு டெனண்ட்டுக்கு வேற பாதிப்பு தான் அது.
ஆ.
நீங்க இருக்கிறீங்கன்னு நினைச்சிட்டு இருக்கேன் நான். அது இங்கதான் இருக்கிறீங்களே, சரி வந்திருக்கலாமே அப்படின்ற மாதிரி தான் என்னுடைய நினைப்பு.
இல்ல, இல்ல. நான் டெனன்ட் தான் இருக்கேன். நீ அங்க இருந்திருந்தா தான் நான் எதுக்கு நான் அன்னைக்கே உங்ககிட்ட சொல்லப் போறேன். ரொம்ப தூரமா இருக்கேனா, அதனால தான் உங்ககிட்ட நான் கேட்டேன்.
இல்ல நான் அங்க போயிட்டேன், நான் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், நீங்க வர்றதுக்கு கஷ்டம்னு நினைச்சிட்டு இருக்கேன் நான். வேற எங்கேயும் வெளில இருக்கீங்க பொழுது வந்துருக்கீங்க பொழுது வீடு இதுதான் பொழுது அப்படின்னு நினைச்சேன்.
இல்ல, இல்ல. இல்ல, இல்லண்ணா. நான் வடபழனியில இருக்கேன்.
சரி, நீங்க இ சேவை மையம் எதனா இருந்தா அங்க போய் பக்கத்துல அப்ளை பண்ணிடுங்க.
ஆ ஓகேண்ணா.
ஆதார் கார்டு எடுத்துட்டே போவாங்க, ஓடிபி அவங்க சொல்லி விடுவாங்க.
என்னென்ன அப்ளை பண்ணணும்ண்ணா?
நீங்க அப்ளை பண்ணுங்க. நீங்க ஆதார் கார்டு மட்டும் ஜெராக்ஸ் எடுத்துட்டு போங்க, அந்த ஃபார்ம் போடுங்க.
ஓகே. பண்ணிட்டு அங்க போய் என்னண்ணா சொல்லணும்?
நீங்க அங்க நம்பரை கூட இந்த மாதிரி இதுல வந்து டேரிஃப் சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லுங்க. 1E to 1A போடணும்னு சொல்லுங்க.
ஒரு நிமிஷம் நான் நோட் பண்ணிக்கிறேண்ணா. 1Eலேருந்து 1Fக்கு பண்ணணுமா?
1Eல இருக்கு, 1Aவுக்கு போகணும்.
ஆ ஓகேண்ணா. 1E to 1F ஏவா?
1A 1A.
1Aக்கு போகணும். ஓகேண்ணா. சரிங்கண்ணா. ஓகேண்ணா. ஆ, ஆ.
அது கூட
அண்ணா அப்புறம் இந்த மாசம் பில்லு கட்டணுமாண்ணா அப்ப?
ஆமா, அது கட்டி தானே வேணும். என்னைக்கு பேமெண்ட் கட்டிட்டு ரிலீஸ் ஆகுதோ அன்னைக்கு வந்து அது எஃபெக்ட்.
சரிண்ணா. எனக்கு ஒரு டவுட்ண்ணா. நீங்களே நியாயமா சொல்லுங்களேன். இது எங்க மேல தப்பே கிடையாது. ரீடிங் எடுக்கிறதுக்கு யாருண்ணா வருவாங்க இங்க அந்த ஏரியாக்கு?
உங்க கஷ்டம் இல்லைன்றது நீங்க எனக்கு தான் அன்னைக்கு நான் சொன்னேன்ல நீங்க.
ஆ, நீங்க தானே போவீங்க?
நானா?
ஆ, நீங்க தான் அன்னைக்கு சொன்னீங்க. நீங்க தான் அந்த ஏரியால ரீடிங் எடுக்க ஆ.
சரிங்க.
நீங்களும் அந்த இன்னொரு ஒரு அண்ணனும் இருந்தாங்க. நீங்க தான் எடுக்க போவோம்னு சொன்னீங்க.
நீங்க அது தெரியல, அது உங்களுக்கு எப்படின்னு தெரியல.
நீங்க மாத்தி விட்டுட்டு இப்ப எங்கள இவ்ளோ பில்லு கட்ட சொன்னா எப்படிண்ணா?
நானே நல்லா குறிச்சு வச்சுக்கமா. இந்த நம்பருக்கு பேசுறவர் வந்து என்கிட்ட பேசுறது வந்து ரெவன்யூ சூப்பர்வைசர், வருவாய் மேற்பார்வையாளர்.
ஓகேண்ணா.
இந்த ரீடிங்க்கோ போறதுக்கோ அதுக்கு சம்மந்தம் இல்லை.
அன்னைக்கு நீங்க தாண்ணா சொன்னீங்க.
அது முதல்ல மைண்ட்ல ஏத்திங்க.
அன்னைக்கு நான் வந்தப்ப நீங்க தான் சொன்னீங்க.
ஆனா
2 பேர் இருந்தீங்க. அப்ப நம்ம தானப்பா அந்த ஏரியாவுக்கு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தானண்ணா சொன்னீங்க.
ஆனா
ஆமாண்ணா. அன்னைக்கு நீங்க தாண்ணா சொன்னீங்க. அந்த பழமுதிர்ச்சோலை.
அந்த கவர்மெண்ட்ல கேப்பே கொடுக்கலாமா?
Okay, okay. அண்ணா நீங்க தானண்ணா வேல பார்க்குறீங்க.
இது இவங்க வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணிட்டு காமனு நான் ஒரு நம்பர் ஏஐ நம்பர் கொடுக்குறேன்.
ம். ம்.
ஃபுல் அண்ட் ஃபுல் அத்தாரிட்டி அவர் தான் வந்து 944
ம், ம். ஓகேண்ணா. ஒரு நிமிஷம்ண்ணா. 944
5850
5850
263.
263. அவர் பேருண்ணா?
ஏஐ தான் பேர் மாற்றம், செந்தில்குமார்னு ஏஐ.
சரி. ஓகேண்ணா, ஓகேண்ணா.
அவர்கிட்ட பேசணும், யார் என்ன மாத்தினாங்கன்னு சொல்லிட்டு அவர் கேட்டா சொல்லுவார்.
ஆ. நான் அவர்கிட்ட கேட்டா சொல்லுவாரா?
ஆமாம்மா, அது முன்னாடியே மாத்திருக்காங்கல்ல.
சரிங்கண்ணா. ஓகேண்ணா, ஓகேண்ணா. நான் அப்ப அவர்கிட்ட கேட்குறேன்.
நீங்க அவர் நேரில் தான் வர சொல்லுவார் சொல்யூஷன்.
ம்.
ஃபோன்லேயே பதில் சொல்லுவாரான்னு தெரியல, பாருங்க.
அப்படிங்களா? சரிங்கண்ணா. நான் இதோ ஓகேண்ணா.
வச்சுங்க அந்த நம்பரை. ஏஐ அவ்வளோதான், யார் மாறினாலும்.
சரிண்ணா. ஓகேண்ணா, ஓகேண்ணா. என்ன தலைவன் அப்படியே மாத்தி பேசுறாப்ல?
மாத்தி பேசுற, நீ பேசுற டோன்லயே தெரியுதுப்பா. நீ ஏதோ கேட்குறங்கிறது அது தெரியுது.
அப்படியா?
அது ஒண்ணு. ரெண்டாவது, ப்ராப்பரான ஒரு ரீசன் சொல்ல முடியல உங்களால.
நான் எப்படி சொல்ல முடியுங்க?
யார் இதை யாரு மாத்துனா? இப்ப அந்த மாசம் 3000 சில்லற கட்டணுமா? ஆமா, கெட்டி தான் ஆகணுங்கிறாரு. அதுல மட்டும் கரெக்டா இருக்கிறாங்க.
ஆ.
அவங்க யார் மேல தப்புன்னு நான் என்னால சொல்ல முடியாதுமான்னா என்ன அர்த்தம்?
ஆ. இருங்க, ஏஇக்கு ஃபோன் போடுவோம். அவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். ஹலோ. ஆ சார் வணக்கம் சார்.
மேடம் வணக்கம், சொல்லுங்க மேடம்.
ஆ சார் என் பேரு கீதாஞ்சலி சார். நான் இங்க சிக்கராயபுரம்லேருந்து பேசுறேன் சார். ஆல்ரெடி நான் உங்ககிட்ட ஆல்ரெடி நான் வந்துட்டு ஒரு ரெக்வெஸ்ட் லெட்டர் குடுத்துருந்தேன் சார்.
சீக்கிரம் சொல்லுங்க மேடம்.
இந்த மாரி காமன் ஈபிக்கு வந்து ரெசிடென்ஷியல் அபார்ட்மெண்ட்ட காமனுக்கு மாத்திட்டாங்க. எங்களோட ஃப்ளாட்ட வந்து காமன் ஈபியா மாத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு லெட்டர் குடுத்துருந்தேன். நீங்க சைன் பண்ணி
எந்த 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 இடங்க மேடம்? வீடு வீடு
சிக்கராயபுரம் சார்.
இது காரம்பாக்கம் ஏங்க மேடம். இது அதுதான் நான் கேட்குறது. இது வந்து காரம்பாக்கம்.
காரம்பாக்கம் இங்க போரூருங்களா?
காரம்பாக்கம்னா போரூர்னா இங்க உங்க வீடு ஏதாவது நீங்க சர்வீஸ் கொடுக்க வேண்டிய இடம். நீங்க எங்க?
Mangadu sir.
நீங்க மாங்காடுனா மாங்காடு கேட்குறேன் மேடம். நான் இது வந்து காரம்பாக்கம்.
அப்படிங்களா? இல்ல சார். ஏஇ நம்பர்ன்னு சொல்லிட்டு அந்த அங்க ராஜவேல்னு ஒருத்தர் வொர்க் பண்றாரு அவர்தான்.
இல்ல இல்ல, அது பரவாயில்ல. இதை நம்புறேன். அதாவது நீங்க வந்து மாங்காடு தான் பார்க்கணும் மேடம். இது வந்து காரம்பாக்கம்.
சார் நம்பர் உங்ககிட்ட கிடைக்குமா சார்? Mangadu AE number?
ஏய் மாங்காடுனா இந்த ஒரு நிமிஷம் இருங்க.
Ah okay sir.
274 போட்டுங்க அதே சீரியல்ல.
கடைசியில 274.
ஹலோ, 4 274. இது லாஸ்ட் நம்ம 3 நம்பர் எடுத்துட்டு அந்த நம்பர் போட்டுருங்க.
Okay sir. ஓகேங்க சார்.
ஆ.
Thank you sir.
இவர் நல்ல மனுஷனா இருக்காரு.
இவர் நல்ல மனுஷனா இருக்காரு. Mangadu EB ஆஃபீஸ்ல இருந்து பேசின ராஜவேலு வந்து நம்ம கிட்ட காரம்பாக்கம் ஏஇயோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காரு. அங்க அந்த கம்பெனில, சாரி, அந்த ஆஃபீஸ்ல வேலை பார்க்குறவருக்கே அவரோட ஏஇயோட கான்டாக்ட் நம்பரே தெரியல. என்கிட்ட மொத வாட்டி என்ன சொன்னார் அப்படின்னா, அந்த லிங்க் அனுப்பிச்சு விட்டுட்டு ஏஇக்கு வந்து ஒரு 2000 ரூபா கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்னாரு. இப்போ என்னடானா வந்து நல்ல குடி நாணயம் மாதிரி பேசுறாரு. எனக்கு புரியல, தெரியல என்ன ஏன் இவ்வளோ காலையில என்ன திமிரு, என்ன நக்கலா பேசினாரு தெரியுமா?
எப்படி தெரிஞ்சிச்சுன்னு தெரியலையே. இல்லப்பா, இடம் அமைதியா இருக்குல்ல, நீ பேசுறது மட்டும் கிளீனா கேட்கும் அங்க.
ஓகே,
மேபி சுதாரிக்கிறாரா என்னன்னு தெரியல.
தெரியல. நீங்க அதெல்லாம் காசுலாம் ஒன்றும் கொடுக்க வேணாம், பாவம் அவரே டெனன்ட்டே கொடுத்துருப்பார்ல. நான் வந்து 1000 வாட்டி சொல்றேன், நான் வடபழனி இருக்கேன் வடபழனி இருக்கேன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு 4-5 வாட்டி அவர்கிட்ட சொல்லியிருப்பேன். அங்கே போனப்போ ஒரு 3 வாட்டி சொல்லிட்டேன். அதுக்கப்புறமா அவர்கிட்ட ஃபோனில் பேசும்போது ஒரு 4-5 வாட்டி சொல்லிட்டேன். இவ்வளோ வாட்டி சொல்லியும் நீங்கள் இங்கே தான் இருக்கீங்கன்னு நினச்சேன் நான், அதனால தான் வருவீங்கன்னு நினச்சேன். வான்னு சொல்லவே இல்லை. நீங்கள் வந்திருக்கணும்ல, ஃபாலோ பண்ணிருக்கணும்ல. எத்தனை வாட்டிங்க பண்ணாத தப்புக்கு ஃபாலோ பண்ணுறது எனக்கு புரியலையே. லெட்டர் கொடுத்தா அதை எப்படி ப்ராசஸ் பண்ணுறதுன்றதை அவங்க பண்ண மாட்டாங்களா? அவங்கள நோண்டிக்கிட்டே இருக்கணுமா? எனக்கு புரியலையே. சரி இருங்க, இப்போ நம்ம வந்து Mangadu ஏஇக்கு ஃபோன் பண்ணுறோம்.